போட்டுட்டான் போட்டுட்டான் போட்டுட்டான். சார் ஸ்கோர் அவுட் பண்ணுங்க.
Super raid.
4 புள்ளிகளை எடுத்த ரைடர் சூப்பர் ரைடர்.
பெரண்டையாப்பட்டி 6, கிள்ளனூர் 15. Favour of Killanur. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆட்டத்தில்
Killanur 17, 7.
பெரண்டையாப்பட்டி ஆட்டம் தொடரும். இதனைத் தொடர்ந்து களம் புக வேண்டிய
எங்களுக்கு இந்த கபாடி போட்டியினருக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாரி வழங்கிய டி தினேஷ் தோழர்,
ஆட்டமுடிய கடைசி 5 நிமிடம்.
பிஜேபி ஒன்றிய பொருளாளர் வெள்ளையன் குரூப்ஸ் கிள்ளனூர் அவர்களை வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். எங்களுக்கு இந்த கபடி போட்டியினருக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாரி வழங்கிய டி தினேஷ் தோழர், பிஜேபி ஒன்றிய பொருளாளர் வெள்ளையன் குரூப்ஸ் கிள்ளனூர் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். ஆட்டமுடிய கடைசி 4 நிமிடம்.
கிள்ளனூர் 19, பெரண்டையாப்பட்டி 7.
வெற்றி புள்ளிகள் முன்னிலையில்
ஃபேவரம் கிள்ளனூர்.
எங்களுக்கு இந்த கபடி போட்டியினருக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாரி வழங்கிய டி தினேஷ் தோழர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. சார் பாருங்க சார், தூக்கி விடுங்க. வீரகுமார் தூக்கி விடுங்க. ஸ்ப்ரே கொடுங்கப்பா சார், ஸ்ப்ரே கொடுங்க. பாருங்க, எல்லாம் கோச்சாருங்க வந்துடக்கூடாது. மண்
பாடும் வீரருக்கு third raid do or die.
பாடுகின்ற விளையாட்டு வீரருக்கு
ஆட்டம் கடைசி 3 நிமிடம்.
ஆட்டமுடிய வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் கிள்ளனூர்.
இதனைத் தொடர்ந்து களம்புக வேண்டிய முதுகுளம், அதனை எதிர்த்து மேட்டுப்பட்டி தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதுகுளம் மேட்டுப்பட்டி ஆட்டம் முடியும் தருவாயில் உள்ளதால் முதுகுளம் மேட்டுப்பட்டி தங்களை ஆயத்த நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடம்.
கடைசி.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆட்டத்தில் கிள்ளனூர் 2 வெற்றி புள்ளிகளையும் பெரண்டையாப்பட்டி 7 வெற்றி புள்ளிகள் எடுத்து ஆட்டம் தொடரும்.
Time out.
இதனை தொடர்ந்து களமிறங்க வேண்டிய மேட்டுப்பட்டி முதுகுளம் ரெடியா இருந்துக்கங்கன்னா இந்த ஆட்டம் முடிஞ்ச உடனே உள்ள வந்துடணும். ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். நடைபெற்று முடிந்த ஆட்டத்தில் கிள்ளனூர் அணியினர் வெற்றி பெற்றனர். எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த பெரண்டையாப்பட்டி அணியினருக்கு விழா கமிட்டி சார்பாக நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பெரண்டையாப்பட்டி அப்படியே டீம் உள்ள வந்தீங்கன்னா, பெரண்டையாப்பட்டி அப்படியே டீம் உள்ள வந்தீங்க தம்பி மெடல் வருப்பா. தங்களது சிறப்பான ஆட்டத்தினை வெளிப்படுத்தி வெற்றி வாகை இழந்த பெரண்டையாப்பட்டி அணியினருக்கு விழா கமிட்டி சார்பாக சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது.